ஈரானையும் அமெரிக்காவையும் நேரடி மோதலுக்கு இழுக்கும் இஸ்ரேல், தவிக்கும் மத்திய கிழக்கு. ஈரானிய உளவாளியின் தகவல் சொல்லி அடித்த இஸ்ரேல், ஹிஸ்புல்லா தலைவர் கொலையின் பின்னணி. ஈரானுக்கு எச்சரிக்கை விடுக்கும் நெதன்யாகு, ஈரானின் பதில் என்ன? ஈரானையும் அமெரிக்காவையும் நேரடி மோதலுக்கு இஸ்ரேல் இழுக்கிறது, ரஷ்யா தெரிவிப்பு. தற்போது இஸ்ரேலின் கவனம் ஹிஸ்புல்லாவின் பக்கம் திரும்பியிருக்கிறது. இதனால் கடந்த பத்து நாட்களாக இருதரப்புகளுக்கும் இடையேயான மோதல் என்பது வலுவடைந்துள்ளது. ஹிஸ்புல்லாவுக்கு அடுத்தடுத்து பெரிய அதிர்ச்சியை இஸ்ரேல் கொடுக்க தொடங்கியது. முதலில் ஹிஸ்புல்லாக்கள் பயன்படுத்தும் பேஜர்கள், வோக்கி டோக்கிகள் அடுத்தடுத்து வெடிக்க வைக்கப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமின்றி வழக்கத்தை விட இஸ்ரேல் மீது லெபனானும் lebanon மீது இஸ்ரேலும் ஏவுகணை தாக்குதல் நடத்தி வருகிறது. இதனால் இஸ்ரேல் காசாவை தொடர்ந்து israel lebanon இடையே போர் வெடிக்கும் சூழல் உருவானது. இதற்கிடையே இஸ்ரேல் நாட்டிலிருந்து லெபனானின் தாகியில் உள்ள ஹிஸ்புல்லாவின் தலைமையகத்தை குறிவைத்து இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. இதில் ஹிஸ்புல்லாவின் தலைமையகமாக செயற்பட்ட அடுக்குமாடி கட்டடம் தரைமட்டமானது. இந்த கட்டடத்தில் தான் ஹிஸ்புல்லாவின் தலைவராக செயல்படும் பொதுச் செயலாளர் hassan nasrallah இருந்ததாகவும் அவரை டார்கெட் செய்துதான் இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்தியதாகவும் கூறப்பட்டது. இதன் மூலம் மொத்த hezbollah அமைப்பின் முக்கிய தலைவர்களை இஸ்ரேல் தீர்த்து கட்டியுள்ளது. தற்போது hezbollah தலைவர் இன்றி தவிக்கிறது. இஸ்ரேலுக்கு hezbollah தொடர்ந்து குடைச்சல் கொடுக்க அதன் தலைவராக செயல்பட்ட hassan nasrallah தான் முக்கிய காரணமாக இருந்தார். நஸ்ரல்லாவின் மரணத்தை தொடர்ந்து இஸ்ரேல் மீது ஈரான் கடும் கோபத்தில் உள்ளது. அதே வேளையில் பெரும் தலைவலியாக இருந்த ஹிஸ்புல்லாவின் தலைவர் hassan nasrallah கொல்லப்பட்டதை இஸ்ரேல் கொண்டாடி வருகிறது. hezbollah அமைப்பின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவை வான்வழி தாக்குதலில் இஸ்ரேல் கொன்றுள்ள நிலையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இதற்கு தான் தனிப்பட்ட முறையில் அனுமதி கொடுத்ததாக தெரிவித்தார். hezbollah அமைப்பிற்கு ஈரான் ஆதரவு உள்ள நிலையில் அவர் ஈரானிற்கும் நேரடியாகவே எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை இஸ்ரேல் நினைத்தால் எதிரிகள் எங்கு இருந்தாலும் கொலை செய்ய முடியும். ஈரான் உட்பட இந்த பிராந்தியத்தில் எங்கு சென்று ஒளிந்தாலும் தப்ப முடியாது. nasrallah கொல்லப்பட்டது ஈரானுக்கும் மற்றவர்களுக்கும் ஒரு எச்சரிக்கை. இஸ்ரேலின் கைக்கு எட்டாத அளவுக்கு ஈரானில் வெகு தொலைவில் எல்லாம் இல்லை. ஈரானுக்கு நான் சொல்கிறேன், யார் எங்களை அடித்தாலும் நாங்கள் அவர்களை திருப்பி அடிப்போம் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
ஈரானிய உளவாளி ரகசியமாக அளித்த தகவலை அடுத்தே ஹிஸ்புல்லா தலைவர் இருக்கும் இடத்தை இஸ்ரேல் குறிவைத்து தாக்கியதாக தகவல் வெளியாகியுள்ளது. பெய்ரூட்டில் ஹிஸ்புல்லா படைகளின் கட்டளை மையத்தில் hassan nasrallah கூட்டம் ஒன்றில் கலந்து கொள்கிறார் என்பதனை ஈரானிய உளவாளி இஸ்ரேல் தரப்புக்கு தெரிவித்துள்ளார். குறித்த கூட்டத்தில் ஹிஸ்புல்லா முன்னணி தலைவர்கள் பலர் கலந்து கொள்ள இருப்பதையும் அந்த உளவாளி இஸ்ரேலிடம் தெரிவித்துள்ளார். lebanon நேரப்படி பகல் பதினொரு மணியளவில் இஸ்ரேல் இராணுவம் தங்கள் சமூக ஊடக பக்கத்தில் nasrallah இனி ஒருபோதும் உலக நாடுகளை அச்சுறுத்தப் போவதில்லை என பதிவிட்டிருந்தது. அதன் பின்னரே ஹிஸ்புல்லா அமைப்பு nasrallah கொல்லப்பட்டதை உறுதி செய்தது. ஹிஸ்புல்லா படைகளுக்கு சுமார் முப்பது ஆண்டுகள் தலைவராக இருந்துள்ளார் nasrallah. இரண்டாயிரத்தி ஆறில் ஹிஸ்புல்லா படைகளுடனான போருக்கு பின்னர் இஸ்ரேல் இராணுவம் ஹிஸ்புல்லா தலைவர்களின் நகர்வுகளை கண்காணிக்க தங்களால் இயன்ற அனைத்தையும் முன்னெடுத்தது. இரண்டாயிரத்தி ஆறு சுமார் முப்பத்தி நான்கு நாட்கள் நீண்ட போரில் வெற்றியை பதிவு செய்ய இஸ்ரேல் தவறியது. பெரும் இழப்புகளை சந்தித்த போதும் ஹிஸ்புல்லா மீண்டு வந்தது. ஆனால் அதன் பின்னர் ஹிஸ்புல்லா படைகளின் மொத்த நகர்வுகளையும் இஸ்ரேல் கண்காணித்து வந்துள்ளதாகவே கூறப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாகவே பேஜர் தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டதும் அதில் இரண்டே நாட்களில் முப்பத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டதுடன் மூவாயிரம் பேர் காயங்களோடு தப்பியிருந்தனர். ஈரானில் ஹமாஸ் தலைவர் கொல்லப்பட்ட விவகாரத்திலும் ஈரானிய உளவாளிகளை இஸ்ரேல் விலைக்கு வாங்கியிருந்தது. தற்போது ஹிஸ்புல்லா தலைவர் கொலையிலும் ஈரானிய உளவாளியே தகவல் அளித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் ஹிஸ்புல்லா மீதான தொடர் தாக்குதல், nasrallah படுகொலை ஆகியவற்றுக்கு பின்னரும் ஈரான் அமைதி காப்பது ஏன் என அந்த நாட்டின் பழமைவாதிகள் கொந்தளித்து போயிருக்கிறார்கள். இஸ்ரேலின் இந்த கொடூர தாக்குதலுக்கு எதிராக ஈரான் மற்றும் ஏமன் நாடுகளின் பல நகரங்களில் பொதுமக்கள் தன்னெழுச்சியான போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். ஈரான் இந்த விவகாரத்தில் மிக மிக அமைதியாக இருப்பது ஏன் என்கின்ற கேள்விகளுடன் ஈரானில் பத்தாயிரத்துக்கும் அதிகமானோர் பங்கேற்ற போராட்டங்கள் நடத்தப்பட்டன. அடுத்து ரஷ்ய வெளியுறவு மந்திரி செர்ஜி லாவ்ரோவ் செய்தியாளர்களிடம் கூறுகையில், ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவை இஸ்ரேல் படுகொலை செய்தது ஈரானையும் அமெரிக்காவையும் முழு பிராந்தியத்திலும் ஒரு முழுமையான போரை கட்டவிழ்த்து விடுவதை நோக்கமாக கொண்டது என தெரிவித்துள்ளார். ஹிஸ்புல்லா தலைவரை கொன்றது வெறுமனே ஒரு அரசியல் படுகொலை அல்ல, இது ஒரு செயலாக மிகவும் இழிந்த செயல் என்று லாவ்ரோவ் தெரிவித்தார். அமெரிக்காவை நேரடியாக இதில் இழுப்பதற்கான காரணத்தை இஸ்ரேல் உருவாக்க விரும்புகிறது. எனவே இந்த காரணங்களை உருவாக்க அது ஈரானை தூண்ட முயற்சிக்கிறது என்று லாவ்ரோவ் கூறினார். ஈரான் தலைமை மிகவும் பொறுப்புடன் நடந்து கொள்கிறது என்று நான் நினைக்கின்றேன். மேலும் இது அவசியம், இது நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய விடயம் என்று தெரிவித்தார்.
மத்திய கிழக்கில் நிலைமையை ஆய்வு செய்து அதற்கேற்ப அங்குள்ள அமெரிக்க படையினரை உஷாராக இருக்கச் செய்யுமாறு அமெரிக்க இராணுவ தலைமையகமான பென்டகனை அதிபர் பைடன் உத்தரவிட்டிருப்பதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. மத்திய கிழக்கில் நிலைமையை முழுமையாக ஆராய்ந்து அந்த பிராந்தியத்தில் அமெரிக்காவின் நலன்களை காக்கவும் தற்காப்பை உறுதிப்படுத்தவும் தேவைக்கேற்ப அமெரிக்க படைகளை உஷார் நிலையில் வைத்திருக்க பென்டகனுக்கு பைடன் உத்தரவிட்டிருக்கிறார் என வெள்ளை மாளிகை அறிக்கை தெரிவித்திருக்கிறது. மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் உள்ள அமெரிக்க தூதரகங்களும் தேவையான தற்காப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பைடன் உத்தரவிட்டுள்ளார். அடுத்து லெபனானின் மீது இஸ்ரேல் நடத்திய புதிய வான்வழி தாக்குதலில் டசன் கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர். லெபனானின் hezbollah இருப்புக்களை குறிவைத்து டசன் கணக்கான தாக்குதலை கடந்த பன்னிரண்டு மணி நேரத்தில் அரங்கேற்றியிருப்பதாக இஸ்ரேலிய இராணுவம் தகவல் தெரிவித்துள்ளது. இந்த புதிய தாக்குதலானது நேற்று இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் முப்பத்தி மூன்று பேர் கொல்லப்பட்டிருப்பதுடன் நூற்றி தொன்னூற்றி ஐந்து பேர் படுகாயமடைந்திருப்பதாக lebanon சுகாதார அமைச்சகம் அறிவித்திருந்த நிலையை தொடர்ந்து அரங்கேறியுள்ளது. வெள்ளிக்கிழமை இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் கூடுதலாக பதினொரு பேர் கொல்லப்பட்டதுடன் நூற்றி எட்டு பேர் படுகாயமடைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. lebanon சுகாதார அமைச்சகத்தின் தகவலின்படி கடந்த இரண்டு வாரங்களாக இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலில் ஆயிரம் பேர் வரை கொல்லப்பட்டிருப்பதாகவும் ஆறாயிரம் பேர் வரை படுகாயமடைந்திருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேலிய படைகளின் தொடர் தாக்குதலால் கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் lebanon மக்கள் தங்கள் வாழ்விடங்களை விட்டு வெள்ளிக்கிழமை முதல் இடம்பெயர்ந்திருப்பதாக lebanon அமைச்சர் நாசர் யாசின் தகவல் தெரிவித்துள்ளார். அடுத்து பாகிஸ்தானின் வெளியுறவு அமைச்சகம் லெபனானில் பொதுமக்கள் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்கள் மற்றும் nasrallah கொல்லப்பட்டதை பொறுப்பற்ற மற்றும் ஏற்கனவே கொந்தளிப்பான பிராந்தியத்தில் ஒரு பெரிய தாக்கம் என்று கண்டனம் செய்துள்ளது. கடந்த பல நாட்களாக இஸ்ரேலிய படைகள் லெபனானின் இறையாண்மையை பாதிக்கும் வகையில் ஏற்றுக்கொள்ள முடியாத மீறலில் ஈடுபட்டு வருகின்றன. மேலும் இடைவிடாமல் பொதுமக்கள் மையங்களை குறிவைத்து அதன் ஸ்திரத்தன்மை மற்றும் பாதுகாப்பை குறைமதிப்பிற்கு உட்படுத்துகின்றன என்று அமைச்சகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. நாங்கள் ஐக்கிய நாடுகளின் பாதுகாப்பு கவுன்சிலை இஸ்ரேல் பிராந்தியத்தில் இஸ்ரேலின் சாகச செயல்கள் மற்றும் சர்வதேச சட்டமீறல்களில் இருந்து தடுக்க வேண்டும் என்றும் மற்றும் மத்திய கிழக்கில் அமைதியை மீட்டெடுக்கவும் வலியுறுத்துகிறோம் எனவும் தெரிவித்துள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugammedia YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.